Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். மலயத்துவசன் அழைத்த படலம். அதாவது மனைவியோட நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுவது கணவனோட கடமை அப்படிங்கிறத இந்த திருவிளையாடல் மூலமாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மலயத்துவசன் அழைத்த படலம். சுந்தர பாண்டியனார் காஞ்சனமாலைக்காக ஏழு கடல்களை மதுரைக்கு வருவித்து கிணற்றில் இருக்கச் செய்தார். இச்செய்தியை இறைவியான தடாகை காஞ்சனமாலையிடம் தெரிவித்து அவரை கிணற்றில் இருக்கும் கடலில் நீரில் நீராட அழைத்தார். தடாகையும் சுந்தரபாண்டியனாரும் கடல் நீர் இருக்கும் கிணற்றிற்கு அருகே வந்து அமர்ந்தனர். தடாகையின் அழைப்பினை ஏற்று காஞ்சனமாலை நீராட கிணற்றின் அருகே வந்து அங்கு கூடியிருந்த முனிவர்களிடம் கடலில் நீராடுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளனவா என்று காஞ்சனமாலை கேட்டார். அதற்கு அவர்கள் காஞ்சனமாலையை கணவனுடைய கை, மகனுடைய கை, பசுவினது கன்றின் வால் இம்மூன்றில் ஏதேனும் ஒன்றினை கையினால் பற்றி கொண்டு தீர்த்தத்தில் நீராடுவதே முறை என்று கூறினர். முனிவர்கள் கூறியதை கேட்டதுமே காஞ்சனமாலை, எனக்கு தற்போது கணவனும் இல்லை, மகனும் இல்லை, நான் கன்றின் வாலினை பிடித்து கடலில் நீராடுவேன் என்று மனதிற்குள் எண்ணி வருத்தம் கொண்டார். பின் தன்னுடைய மன வருத்தத்தினை தடாகையிடம் தெரிவித்து கன்றின் வாலினை பற்றி கொண்டு நீராடப் போவதாக தெரிவித்தார். தாயின் மன வருத்தத்தை கேட்ட தடாகை சுந்தரபாண்டியனரிடம் சென்று, நீங்கள் என் தாயின் விருப்பத்தை நிறைவேற்ற ஏழு கடல்களையும் மதுரைக்கு வரவழைத்து கிணற்றினுள் இருக்கச் செய்தீர். தற்போது கடலில் நீராட கணவனும் மகனும் இல்லாத என் தாய் கன்றின் வாலினை பற்றி நீராடப் போவதாக கூறுகிறாள். தாங்கள் இதில் ஏதேனும் அவளுக்கு உதவ முடியுமா என்று வருத்தத்துடன் கேட்டாள். தடாகை கூறியதை கேட்ட சுந்தரபாண்டியனார் மலயத்துவசனை மனதில் நினைத்தார். மலையத்துவசனும் அவ்விடத்தில் வருகை புரிந்தார். பின் பெண் பிள்ளையை பெற்றால் நான் பெற்ற பயன் இது என்று கூறி உலகத்திற்கு இறைவனான சுந்தரபாண்டியனார் வணங்க முற்பட்டார். இதனை கண்ட சுந்தரபாண்டியனார் தங்களுடைய மகனை மணந்தால் நீங்கள் எனக்கு மாமன் முறை, மாமன் என்பவர் தந்தைக்கு சமமானவர், ஆதலால் என்னை நீங்கள் வணங்குதல் சரியில்லை, அன்பு நிறைந்த மனைவியோடு தீர்த்தத்தில் ஆழ்ந்து நீராடுங்கள் என்று கூறி மலயத்துவசனை ஆறத் தழுவினார். தன் தந்தையைக் கண்டு அன்பு கொண்ட தடாகை அன்பினால் மலையத்துவசனை கட்டி அணைத்து கொண்டாள். மலையத்துவசன், உன்னுடைய திருமணத்தை நான் காண இயலவில்லை. ஆனால் இன்று உங்கள் இருவரையும் கண்டு உள்ளம் பேரானந்தத்தில் திளைக்கிறது என்று கூறினார். காஞ்சனமாலையும் தன்னுடைய கணவனுக்கு அருகில் சென்று வணங்கி மலையத்துவசனின் கையினை பற்றி கொண்டு நமச்சிவாயா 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 என்னும் திருவெழுத்தை உச்சரித்தபடி கடலில் நீராடினாள். கடலில் நீராடி கரையேறிய காஞ்சனமாலையும் மலையத்துவசனும் இறைவனின் திருவருளால் பந்தபாசம் ஒழிந்து மீண்டும் பிறவாமை என்னும் வீடு பெற்றினை பெற்றனர். சிவலோகத்திலிருந்து வந்த தேவ விமானத்தில் அவ்விருவரும் ஏறினர். அங்கிருந்தோர் அர அர என்று துதிக்க தேவ விமானம் மேலெழும்பி சிவலோகத்தை நோக்கி சென்றது. இதனை கண்ட தடாதகை சுந்தரபாண்டியனரிடம் சென்று, என்னுடைய தாய் ஒரு கடல் நீரில் நீராட விரும்பினார். ஆனால் தாங்கள் ஏழு கடலையும் மதுரைக்கு வரவழைத்தீர்கள். பின் தந்தையையும் வரவழைத்து தாய் தந்தையரை நீராடச் செய்து இறுதியில் சிவலோக பதவியையும் அளித்தீர்கள். இனி எனக்கு எந்தவித துன்பமும் ஏற்பட போவதில்லை என்று கூறினார். சுந்தர பாண்டியனரும் மீனாட்சியின் கருத்தினை கேட்டு மிகவும் மனமகிழ்ந்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலமாக உலகிற்கு அளித்த நன்மை என்னன்னா, மதுரை மீனாட்சி அம்மனின் கோவிலில் உள்ள கடல் பொய்கை தீர்த்தத்தில் நீராடுபவர்களுக்கு இனி பிறவி இல்லை அப்படிங்கிறத அனைவருக்குமே உணர்த்தினார். மேலும் மனைவியின் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுவது ஒவ்வொரு கணவனோட கடமை அப்படிங்கிறதையும் உணர்த்தினார். இந்த திருவிளையாடல் மூலமாக இந்த உண்மையை அறிவித்தார். நீங்கள் இந்த கதையின் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்கன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.